Action cut.
தாங்க தாங்க.
தூங்குன மாதிரி தான்.
நீங்க பாருங்களேன், நாங்க ரொம்ப ஆர்த்தடாக்ஸான ஃபேமிலி. ஆனா ஒரு வீடியோ வைரல் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் கடை திறப்பு விழாக்கு கூப்பிடுறாங்க, அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ் கூப்பிடுறாங்க. இப்போ பாருங்க, நீங்க இன்டர்வியூ கூப்பிட்டுருக்கீங்க. இது முடிச்சிட்டு நாங்க பின்னாடி கட்டக்கு இன்டர்வியூக்கு போனோம். அதுக்கப்புறம் நோ நோ மியூசிக் இன்டர்வியூ கொடுக்கணும். ஓ my God, நாங்க ரொம்ப பிஸியா இருக்கோம். ஏன் கேக்குறீங்க? லைட்டா ஸ்வெட் ஆகுதுல. One minute. Ketchup, hey ketchup.
ஏன் கையில ஊத்தி நக்க போறியா?
இப்படி இப்படி பண்ணுவாங்கல்ல.
அது பேர் டச் அப்.
Sorry, touch அப்.
ஆமா மேடம், இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன தமாஷ் பண்ற? எப்படியோ நம்ம வீடியோ வைரல் ஆயிடும். எல்லாரும் நீ நான் நீ நான் இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. இந்த வீட்ல ஒரு அம்மாவா நான் தானே எல்லாருக்கும் இன்டர்வியூ கொடுக்கணும். அதனால தான் ரிஹர்சல் பார்த்துட்டு இருக்கேன்.
ஏய், வீடியோ எடுக்க போறோம், வைரல் ஆக போறோம்னு கனவு கண்டீங்க. ஆனா இப்படி கனவுலயே வாழாதீங்க, வெளில வாங்க. வா.
ஏன் வரணும்? ஒரு 5 மினிட்ஸ் இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்துடுறேன் போ.
இன்டர்வியூ முடிச்சிட்டா? ஏய், நைட்டு ஒழுங்கா தூங்க கூட மாட்றாங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எஸ், நீங்கள் கேட்ட மாதிரி நம்ம வந்துட்டு இந்த ஃபுல் வீட்டையே வந்துட்டு உங்களுக்கு சுற்றி காமிச்சிட்டாச்சு.
டேய், அம்மா ரெடியா இருக்கேன்ல, போய் ஃபோனை வாங்கிட்டு வா போடா.
அண்ட் வழக்கம் போல் என்ன பண்ணணும், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் போன கூட. நான் தானே வீடியோ எடுத்துட்டு இருந்தேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நீங்கள் எல்லாரும் சொன்ன மாதிரி அந்த சாரியை நான் வாங்கிட்டேன். ஸோ பயங்கரமான டிஸ்கவுண்ட், பயங்கரமான ஆஃபரில் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். வீடியோ தானே பண்ணிட்டு இருக்கேன், ஃபோனை கொடு.
நான் தான் வீடியோ பண்ணிட்டு இருந்தேன்.
ஏய், என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? கிஃப்ட் வாங்கி கொடுத்தா இப்படிதான் பண்ணுவீங்களா? ஹேய், என்ன 20,000 ரூபாய் போனை இப்படி உடைச்சு வச்சிருக்கீங்க?
அப்பா, நான் ஹோம் டூர் தான்ப்பா எடுத்துட்டு இருந்தேன். அம்மா தான் அக்கில விட்டு ஃபோனை வாங்கிட்டாங்க.
என்ன ஜே,
நான் என் புது புடவை பற்றி விளாக் எடுத்துட்டு இருந்தேன். அப்போ வந்து புடுங்கினா கோவம் வராதா?
இல்லைப்பா, இவங்க தான்ப்பா ஃபர்ஸ்ட் பிடுங்கினாங்க.
நீ தான் புடுங்கின, நீ தான் புடுங்கின, நீ தான்.
நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் பிடுங்குனீங்க. நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் பிடுங்குனீங்க.
நிறுத்துங்க.
நீங்கள்.
நீ
என்ன வீடியோ வீடியோன்னு சொல்றீங்க? வீடியோ போட்டு என்ன பண்ண போறீங்க?
வைரல் ஆக போகிறோம், செலிப்ரிட்டி ஆக போகிறோம்.
வைரலாகி செலிபிரிட்டி செலிபிரிட்டி ஆகணும், செலிபிரிட்டி ஆகணும்னு ரியாலிட்டியை மறந்துட்டீங்கல்ல. வீட்டுல சமைக்கிறது இல்ல, குழந்தைங்க குளிச்சுதா இல்லையான்னு கூட தெரியல, துணி எப்ப தோச்சன்னு தெரியல. ஏய், எக்ஸாமுக்கு படிச்சியா? வீடு எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? அதெல்லாம் எதுக்கு? நம்ம வைரல் ஆகணும்ல உங்களுக்கு. இங்க பாருங்க, ஒன்னு நல்லா புரிஞ்சுக்குங்க. இங்க வைரல் ஆகணும்னு வாழ்றவனை விட வயிற்றுக்காக வாழ்றவன் தான் அதிகம். நார்மல் லைஃபுக்கு வாங்க. இந்த பொழுதுபோக்குன்றது பொழுதே போக்குறதுக்கு இல்ல, சும்மா கொஞ்ச நேரத்துக்கு. அதை விட்டுட்டு குரங்கு கையில பூ மாலை கட்ச மாதிரி இந்த போனு. நீங்க என்ன இந்த போனை உடைக்கிறது? நான் உடைக்கிறேன்.
ஐயோ,
ஏய் செம்ம, thank you.
No mention.
இல்லை, நாங்கள் மென்ஷன் தான் பண்ணுவோம், விட்டா கொலாபரேட்டே பண்ணுவோம். உங்கள் ஐடி கொடுங்களேன்.
ஐடி கொடுத்தா கொலாபரேட் பண்ணுவீங்களா? என்ன சொல்றா?
ஆமா, இங்க பாத்தியா? டான் டொடாய். காலையில இருந்து நாங்க கண்டென்ட் பண்ணும்போது நீ பேசினதெல்லாம் நாங்க உனக்கே தெரியாம வீடியோ எடுத்து வச்சிருக்கோம். செம்ம மெசேஜ்லாம் சொல்றப்பா, அதுக்காக தான் உன்னை வச்சு நாங்க யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்றோம்.
பேர் என்னன்னு தெரியுமா?
என்ன பேரு?
Message master.
ஆமா, ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா நீ பயங்கரமா ட்ரெண்ட் ஆக போற. உன் கூட சேர்ந்து நாங்களும் யூடியூப்ல வைரல் ஆக போறோம்.
வைரலாக போகிறோம்.
இவ்ளோ சொல்லியும் என்ன வச்சா யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறீங்களா? உங்களை.